கண்டபத்து காசுப்பிள்ளை உரை, மூன்றாவது மந்திரம் உருத்தெரியா காலத்தை, அற்புதமான மந்திரம் திருவாசகத்தில். இந்த பதிகத்தை ஒரு முறை திருவாவடுதுறையில நேரடியாக பேசணும். திருவாவூர் தம்பிரான் சுவாமி தொடங்கி வச்சார். மூன்றாவது மந்திரத்திற்கான பொருள், இறைவனுடைய வடிவத்தை நான் அறியாததற்கு முன்பே, இறைவன் வடிவத்தை நான் அறிவதற்கு முன்பே இறைவன் என் அறிவில் புகுந்தான், என் உள்ளத்தில் புகுந்தான், என் உள்ளத்தில் நிலைத்திருந்தான், என் உள்ளத்தில் நிலைத்திருந்தான், என் எண்ணங்களை திருத்தினான். குருவாக வந்து குருவாக வந்து என்னை அடிமை கொண்டான். அந்த இறைவன் திருத்துருத்தி என்ற தலத்தில் எழுந்தருளியவன். அவனுடைய திருவடி இன்பம் தருவது. அந்த திருவடியை ஆசையோடு விரும்பினேன், ஆசையோடு அடைந்தேன். அந்த திருவடியை அழகான தில்லையில் நான் கண்டேன், தில்லை திருச்சபையில் கண்டேன். குறிப்புரை, காசுப்பிள்ளை குறிப்புரை. அவனை நான் அறிவதற்கு முன்பு அவன் என்னை பக்குவப்படுத்தினான். இந்த மந்திரத்தில் அதைத்தான் சொல்றான். அவனை நான் அறிவதற்கு முன்பு அவன் என்னை பக்குவப்படுத்தினான். திருத்துருத்தி என்பது சோழ நாட்டு தலம். சோழ நாட்டு தலம். பதம் என்ற சொல்லுக்கு பாதம் என்று பொருள். சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் என்று பொருள். அருத்தி என்ற சொல்லுக்கு ஆசை அல்லது அன்பு என்று பொருள்.
இப்ப மந்திரம் படிங்க, புரிஞ்சிடும். உருத்தெரியா காலத்தே, இறைவனுடைய வடிவத்தை நான் அறியாத காலத்திலேயே உள் புகுந்து, எங்க புகுந்துட்டாரு? என்னுடைய உள்ளத்துக்குள்ள புகுந்துட்டார். நான் இறைவனுடைய வடிவத்தை அறிவதற்கு முன்பே இறைவன் எனக்குள்ள வந்துட்டாருங்கிறார். உருத்தெரியா காலத்தை உள்புகுந்து என் உளம் மன்னி, மன்னி என்றால் நிலைத்திருந்து, கருத்திருத்தி, என்னுடைய எண்ணங்களை திருத்தி. சில உரையாசிரியர்கள் கருவை திருத்தின்பாங்க. கருத்து கருவை திருத்தினா என்ன பொருள்னா, சைவப்பணி சைவப்பணி ஏற்றபடி, சைவப்பணிக்கு ஏற்றபடியாக அந்த கருவை திருத்தி அமைத்து. அதாவது ஒரு உயிர் கருவாகிறது, தலையெழுத்துப்படி அந்த உயிர் வந்து பிறந்து காசு பணம்னு தான் சுத்தம், இது சைவத்துக்கு ஆகாது, வட்டி வரவு செலவு பண்றது தான் இது ஆகும் அப்படின்னு அந்த உயிர் கருவாகுதுன்னு வச்சுக்கோங்க. இறைவன் எங்கவே திருத்துறாராம்? கருவிலேயே திருத்துறார் என்று ஒரு பொருள் இருக்கும். தண்டபாணி தேசிகர் உரையில இருக்கும். இப்போ நம்முடைய மருத்துவத்துல வந்து ஒரு கருவை எங்க வச்சு திருத்த முடியும்? கருவுக்குள்ளேயே திருத்த முடியும். குழந்தையை வந்து கருவான குழந்தையை வந்து ஸ்கேன் எடுத்து அந்த குழந்தைக்கு ஏதாவது குறை இருந்தால் டயக்னோஸ் பண்ணி எங்கேயே சரி பண்ணலாம். அது மாதிரி உயிரையே திருத்தினாராம் யாரு? இறைவன். உடம்பு கொடுத்து கரு உருவாகும் போது இறைவன் அந்த கருவை பார்க்கிறார். தலையெழுத்துப்படி அந்த உயிர் என்ன எதுக்கு தான் ஆகும்னு இருக்குது. இது பிறந்து சொத்து சுகம் பணம்னு அலையுமே தவிர யாரை தேடாது? இறைவனை தேடாது. சைவத்துக்கு எதுவுமே செய்யாதுன்னு இருக்கக்கூடிய உயிரை யார் திருத்துறா? அப்படியே ஒரு பொருள் சொல்றது. கரு திருத்தி, கருத்து இருத்தி, கரு திருத்தி, ரெண்டு பொருளுக்கும் அது வரும். இரட்டுற மொழிதல். என் எண்ணத்தை திருத்தி, அந்த எண்ணத்தை திருத்திங்கிறது ஏகதேசம் நான் சொன்ன பொருள் தான். என் எண்ணம், எண்ணத்தை திருத்துறதுன்னா என்னது? கருவில் அந்த உயிர் எதற்கு ஏற்றதா இல்லை? சைவத்துக்கு ஏற்றதா இல்லை. கருவில் எதற்கு ஏற்றதா திருத்தினாரு? அதேதான் எண்ணத்தை திருத்தி. எண்ணத்தை திருத்தி உடம்பு கொண்டு எழுந்தருளி வந்து, நான் குழந்தையாக பிறந்த பிறகு நான் சைவ பணியில் ஈடுபடும் போது, நான் சாதனங்களில் இருக்கும்போது இறைவன் உடம்பெடுத்து குருவாக வந்தார். மாணிக்க வாசகரை ஆட்கொள்வதற்காக இறைவன் திருப்பெருந்துறையில திருமேனி தாங்கி உட்கார்ந்திருக்கிறார்ல, குருந்தம் மேவிய சீர் சொல்றாள். குருந்தம் குருந்த மரத்துக்கு அடியில குருவாக வந்து உட்கார்ந்திருக்கிறார். அதைத்தான் நீ உருவத்தில் வந்தாய்ங்கிறார்.
திருவருளினால் என்னை ஆட்கொண்ட அருளி, குருவாக வந்து உடம்பெடுத்து வந்து என்னை அடிமை கொண்டு கொண்டவன், திருத்துருத்தி என்ற தலத்தில் இருக்கக்கூடியவன். உருத்திரு உருத்தெரியா கருத்திருத்தி அருத்தியினால் அதற்கு பொதுக பொருத்தமா திருத்துருத்திங்கிற வார்த்தை அவருக்கு நல்லா அமைஞ்சிருக்குது. அதற்காக மாணிக்க வாசகர் எதுகை மோனைக்காக தான் இதை போட்டாருன்னு சொல்ல முடியாது. அந்த ஊர்ல போய் பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் வரலாறு எடுத்தீங்கன்னா இந்த இடத்துக்கு பொருந்துற மாதிரி இருக்கும். எந்த ஊர்? திருத்துருத்தி. இந்த இடத்துக்கு பொருந்துற மாதிரி இருக்கும். எதுகை மோனைக்காக போட்டாருன்னு சொல்ல முடியாது. அருத்தியினால் நாயடியேன், நான் வந்து ஆசையினால விருப்பத்தினால மாணிக்கவாசகர் தன்னை யாருங்கிறாரு? நாயடியே அப்படின்னு சொல்றார். கருவிலே திருத்தப்பட்டதுனாலதான் அந்த உயிருக்கு நாய் என்ற எண்ணம் என்ன செய்கிறது? வருகிறது. நம்ம சைவ சித்தாந்தத்துல எல்லாருக்கும் புரியுற மாதிரி தான் நம்ம பேசுறோம். கேட்கக்கூடியவங்க கேட்கிறாங்க, எல்லாரும் கேட்கணும்னு ஆசைப்படுறோம். எல்லாருக்கும் புரியாத மாதிரி நம்ம எதுவும் பேசுறது இல்லை. அதுக்கான விளக்கங்களை சொல்லி தான் போறோம். சைவ சித்தாந்தத்துல தசகாரியம்னு ஒரு பகுதி இருக்குது. தத்துவ ரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தி, ஆன்மரூபம். நேற்று ஐயா இருக்கும்போது பேசணும். ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி. இந்த ஆன்ம சுத்தியை தான் திருத்தி. ஆன்ம சுத்தியை தான் என்னது? திருத்தி. மாணிக்க வாசகர் கருத்துப்படி இறைவன் நினைத்தால் ஒரு உயிர் எப்போவே சுத்தம் செய்யப்படுகிறது? கருவில் இருக்கும்போதே சுத்தம் செய்யப்படுகிறது. ஆன்ம சுத்தியை எப்போவே கொடுத்துட்டாருங்கிறாரு, கருவிலேயே கொடுத்துட்டார். அதுதான் கரு திருத்தி. அந்த கருவிலே திருத்தியதனுடைய பயன்தான் அந்த ஆன்ம சுத்தி நிலையில உயிருக்கு நான் அடிமைங்கிற உணர்வு அப்பதான் வரும். தத்துவரூபம், தத்துவ தரிசனம், தத்துவ சுத்தியில் வராது. ஆன்மரூபம், ஆன்ம தரிசனம் வராது. ஆன்ம சுத்தி நிலையில தான் உயிர் தன்னை யாருங்கிறோம், அடிமைன்னு சொல்லும். அது வரைக்கும் தன்னை யாருன்னு சொல்லாது, அடிமைன்னு சொல்லாது. அதனாலதான் நான் தசகாரியத்துக்கு போனேன். என்னை அடி நாயடியேன் அழகான தில்லை திருச்சபையில் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றார். இப்ப மந்திரத்தினுடைய பொருளை உங்களால சொல்ல முடியுதான்னு பாருங்க. இறைவன்னா என்னன்னே நான் தெரியாம இருந்த காலத்துல அப்பவே எனக்குள்ள யார் புகுந்துட்டா? இறைவன் புகுந்துட்டார். அதைத்தான் வள்ளலார் வந்து கருவில் கலந்த துணையேனார். வள்ளலார் சொல்றார், கருவில் கலந்த துணையேங்கிறார். எப்பவே கலந்துட்டான், கலந்துட்டான். இதேதான் மாணிக்கவாசகர் அந்த பிழைத்தும் பிழைத்தும் பாடுறார்களா? எத்தனாவது பதிகம்? ஆறு மாசத்துல பிழைத்தும், ஏழு மாசத்துல பிழைத்தும் போற்றி திருவகவல்ல சொல்றாருல. அப்ப அந்த பிழைக்க வைக்கிறதுக்கு இறைவன் எங்கே இருந்தாரு? தக்க தசமதி தாயோடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைப்பதற்கு இறைவன் எங்கே இருந்தார்? அவர் கூடவே கருவில இருந்தார்.
அதனாலதான் வள்ளலாரும் சொல்றார், கருவாய் கிடந்து உன் கழலையே நினையும் கருத்துடைய. அடுத்த மூணாவது பிரமாணம், கருவாய் கிடந்து உன் கழலே நினையும் கருத்துடைய. கருவிலேயே திருவுடையவருங்கிறாங்கல்ல, அதுதான் அதுக்கு இதுதான் சரியான விளக்கம். உருத்தெரியா எனக்குள்ள புகுந்தான், என் உள்ளத்தில் வந்தான்ங்கிறது வேற, உள்ளத்தில் இருந்தான்ங்கிறது வேற. இந்த அட்டாங்க யோகத்துல ஒரு பகுதி வெளியே செல்லும் மனதை உள்ளே கொண்டு வருது, தாரணை அதெல்லாம் வருதுல்ல. இன்னொரு பகுதி வந்த மனசை நிறுத்தணும். வந்த மனசு என்ன செய்யறோம், டக்குன்னு வெளியே போயிடும். இயமம் நியமம் அந்த எட்டுல ஒன்று வந்து மனதை உள்ளே கொண்டு வருவது, இன்னொன்று வந்த மனம் வெளியே போகாம பார்த்துக்கிடுறது. அதனாலதான் அவர் சொன்னார் மன்னினார். இறைவன் வர்றது பெருசு இல்லை, நிலைத்திருந்தார். இப்ப நமக்கெல்லாம் இறைவன் இப்ப சஷ்டிக்கு வந்தார்ல, இனி எப்ப வருவாரு? அடுத்த சஷ்டிக்கு தான் வருவார். அதுபோல் அடுத்த சாமி நவராத்திரி வந்தா அம்பாள், பிறகு முருகன் வந்தா முருகன். டெய்லி அந்த சாமியுடைய நினைவோட நம்ம இருக்கணுமே. இந்த ஜோதி டிவி போட்டு விட்டீங்கன்னா அந்த வேல்மாறல் எவ்வளவு அழகா போடுறாங்க, மணிக்கணக்கில் ஓடுது. போட்டு விட்டா கூட போதும். ஆனா அந்த டைம்ல அதை போட்டு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. வேல்மாறல்ங்கிற முருகன் பாடல், அந்த பாடலை டெய்லி கேட்டா அவங்களுக்கு அத்தனை தடைகளும் போயிடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகவேலே, அது வந்துகிட்டே இருக்கும். ஆனா இனிமேல் எப்பதான் கேட்போம், அடுத்த சஷ்டி வந்துச்சுன்னா வேல் வேல் வெற்றி வேல் அப்படின்னு ஆரம்பிக்கும். மன்னுதல்னா சதா எந்த நினைவா இருக்கணும், அந்த இறை நினைவாகவே இருக்கணும். மன்னி கரு திருத்தி, என்னுடைய எண்ணத்தை திருத்தி. அதுக்கு பொருள் சொல்லுங்க. சைவப்பணிக்கு ஏற்றது அல்லாததாக இருந்த என் கருவை எதற்கேற்றபடி மாற்றி சைவப்பணி செய்வதற்கு ஏற்றபடி திருத்தி. நம்ம நம்ம மாடல்ல யோசிப்போமே. இப்ப கையில்லாம அந்த கரு உருவாயிட்டு இறைவன் யோசி, கையிலன்னா இப்படி பூ பறிப்பான், அப்ப கை கொடுத்துருவான்னு யோசிக்க மாட்டாரா? எண்ணத்தை திருத்துறது கேட்டு உடம்பே திருத்தணும் அல்ல. ஆஹ் இப்போ உபமன்ய முனிவர், இந்த புலிக்கால் முனிவர், அவர் வந்து நகங்கள் வாங்குறாரு. எதுல? கால்கள் எல்லாம் நகை வாங்குறாரு. எதற்காக? மரத்துல ஏறி பூ பறிக்கிறதுக்காக. சைவ பணிக்காக புலி நகங்களை வாங்குறார். சைவ பணிக்கு மரம் ஏறுறது. அப்ப இறைவன் அதுக்கேற்றபடி எதை மாத்துறாரு? உடம்பை மாற்றி கொடுக்கிறார். திருமாளிகை தேவருக்கு எத்தனை கை? நாலு கை. திருவாவடுதுறை ஆதீனத்துக்கு உள்ள இருக்க அவர் கோயில் நாலு கை. ரெண்டு கை இறைவனுக்கு மட்டும் பணி செய்ய, ரெண்டு கை உலகியல் பணி மட்டும் செய்ய. இறைவனுக்கு பணி செய்யற கையை உலகியலுக்கு பயன்படுத்த மாட்டாரு, உலகியலுக்கு பயன்படுத்துகிற பணியை இறைவன் பயன்படுத்த மாட்டார்.
அவர் சாமிக்கு பூஜை பண்றதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்கிறார். போற வழியில ஒருத்தர் இறந்துட்டார், உடம்பை எடுத்துட்டு போறாங்க. அதை கடந்து போனா பூஜை பண்ண முடியாது, திரும்ப குளிக்கணும். அதனால இவர் என்ன செய்யறாருன்னா அந்த பூக்குடைய மேல வீசுறாரு. அந்த ஒரு அவருடைய அந்த அருள்னால அந்த இறந்த உயிரோட எந்திரிச்சு போயிடுறார். இறந்தவனை உயிரோட எந்திரிச்சு போக சொல்லிடுறாரு, எந்திரிச்சு போயிடுறான். யாருடைய அருள்னால? திருமாளிகைத்தேவருடைய அருள்னால. அப்போ அவருக்கு இந்த தீட்டு போறதுக்காக அவன் யோகம் பாருங்க. ஆமா, அப்படிலாம் ஞானிகள் வாழ்ந்த பூமி சார் இது. ஆமா, திருத்து கருத்திருத்தி ஊன் புக்கு. அதாவது நல்லா கவனிக்கணும், இந்த மந்திரத்தை கொஞ்சம் வேகமா படிக்காதீங்க. உள்ளத்துக்குள்ள புகுந்தானாரு சார், ரெண்டாவது வரையில உடம்புக்குள்ள புகுந்தாங்கிறாங்க. அது கொஞ்சம் கவனிங்க. உள்ளத்தில் நிலை பெற்று என் எண்ணத்தை திருத்தி உடம்பு கொண்டு எழுந்தருளி வந்து ஊன்புக்கு. என்னுடைய உள்ளத்துக்குள்ள அவன் வந்தான், எனக்காக அவன் உடம்பெடுத்து வந்தாங்கிற ஊன்புக்கு கருணையினால். எல்லாத்துக்கும் என்ன காரணம்? கருணையினால். இதற்கு வேறு காரணங்கள் சொல்லவே கூடாது. சைவத்துல எப்பவுமே உங்களை பார்த்து யாராவது சொல்றாங்க உங்களுக்கு யோகம் சார், தேவாரம் பாடுறதுக்கு கொடுத்து வச்சிருக்குது. இவனை பார்த்து ஒருத்தர் சொல்றாங்க இந்த வயசுல நீ தேவாரம் பாடுறான்னா எல்லாம் இறைவன் கருணைன்னு சொல்லணும். இவன்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவான்? நான் மூணு வயசுல பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சு, புரியுதா? எல்லாரும் ஈஸ்வரி அவங்கெல்லாம் எங்க சொந்தக்காரங்கம்பா கேட்டா, புரியுதா? ஆமா, கே பி சுந்தரம்பாள் சொந்தம்மா, ஆமா பாட்டிம்பா. இப்படியே நம்ம ஒரு சைவத்துல நீங்க ஜெயிக்கிறீங்க சார்னு கேட்டா என்ன சொல்லணும்? எல்லாம் இறைவனுடைய கருணை, கருணையினால் அப்படின்னார். ஆண்டு கொண்ட என்னுடைய மாணவர்களை நிறைய பேர் நான் பார்த்தது தான் சொல்றேன். ஜெயிக்க வரைக்கும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க சார். ஜெயித்த பிறகு எங்க முன்னோர்ல ஒருத்தர் இசையில வல்லுநர் இருந்தாங்க, நாலாவது தலைமுறையில் ஒரு பெரிய ஆள் இருந்தாங்க, மூணாவது தலைமுறை ஒரு பெரிய பேச்சாளர் இருந்தாங்கன்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஆமா ஆமா, அந்த மாதிரி ஆரம்பிச்சிருவாங்க. அதனாலதான் சொன்னாரு ஆண்டு கொண்ட கருணையினால் ஆண்டு கொண்ட அடி, ஆண்டு கொண்டனா அடிமை கொண்ட திருத்துருத்திங்கிற தலத்துல இருக்கிற இறைவனை. அந்த திருத்துருத்திய நல்லா கவனிங்க, இருக்கிறது சிதம்பரத்துல. எந்த ஊரை சொல்றாரு? திருத்துருத்தியை சொல்றார். அது ஒரு அழகான இடம் அந்த இடம். இந்த இடத்துல அவருக்கு திருத்துருத்தி ஞாபகம் வர வேண்டியது நான் வருது பாருங்க. திருத்துருத்தி மேயானை, பூந்துருத்தின்னு ஒரு ஊர் இருக்குது, திருத்துருத்தின்னு ஒரு ஊர் இருக்குது. பூந்துருத்தி பூந்துருத்தின்னு சொன்னாலே போதும் பிறவி கிடையாதுங்கிறார் அப்பர். திருத்துருத்தியை ரொம்ப பாடியிருக்கிறாங்க திருமுறையில. திருத்துருத்தி மேயானை ச தித்திக்கும் சிவபதத்தை, இனிக்கக்கூடிய சிவபதம். இந்த சிவபதம் என்பதற்கு காசு பிள்ளை இறைவன் திருவடிங்கிறாரு. ஒரு ரகசியம் சொல்றேன். தண்டபாணி தேசிகர் சிவ என்ற பஞ்சாக்கரங்கிறார். சிவ என்ற பஞ்ச பதம்னா சொல். தமிழ் இலக்கணத்துல பதம் என்றால் சொல்லுன்னு அர்த்தம். சிவ என்ற பஞ்சாக்கரம் சிவபதம். பசுவாசம் அறுத்தானையெல்லாம் பின்னால வருது இல்ல, அதெல்லாம் போய் அங்க மேட்ச் ஆகிடும்.
சிவபதம்னா சிவ என்ற பஞ்சாக்கரம். சிவ என்ற பஞ்சாக்கரத்தை நடராஜரை ஐந்தெழுத்து வடிவத்தில் பார்க்கலாமா? பார்க்க முடியாதா? பாதாதி கேசமாக பார்க்கலாம், கேசாதி பாகமாக பார்க்கலாம். நீங்க சிவாயனம்னு பார்த்தானே, நமச்சிவாயன்னு பார்த்தானே, சிவன்னு பார்த்தானே, சிவ என்ற பஞ்சாக்கரமாக பார்த்தேன். மாணிக்கவாசகர் ஜீவன் முக்தர். அவர் அம்மையப்பரை தவிர எந்த ஐந்தெழுத்தும் அவருக்கு அங்கே தேவையில்லை. எகரம் இல்லையா சார்னா அவர் யாருக்குள்ள ஒடுங்கிக்கிட்டாரு? ஆ, அப்படி தண்டபாணி தேசிகர் எழுதியிருக்கிறார். சிவ என்பதற்கு பதம் என்பதற்கு பாதம் என்றும் பொருள் சொல்லலாம், சிவ என்ற ஐந்தெழுத்து என்றும் பொருள் சொல்லலாம். அந்த ஐந்தெழுத்து வடிவமாகவே இறைவனை பார்த்தேன். சைவ சித்தாந்தப்படி ஐந்தெழுத்து வடிவமாக இறைவனை கட்டாயம் பார்க்கணும். ஓங்காரமீனல் திருவாசி உற்று அதனில் நீங்கா எழுத்தே நிறை சுடரான் ஆங்காரமற்றார் அறிவார் அணி அம்பலத்தான் ஆடலிது பெற்றால் பிறப்பு அற்றார் பின். அது உள்ள போனீங்கன்னா ஐந்தெழுத்துக்குள்ள நடராஜர் வர்றது தெரியும். ம் எனவே சிவங்கிறதுக்கு என்ன பொருள்? சிவ பதம் என்பது திருவடி மட்டுமல்ல, சிவ என்ற ஐந்தெழுத்து. ரெண்டு எழுத்து தானே சார் இருக்குன்னு கேட்கக்கூடாது. ஐந்து எத்தனை எழுத்து இருந்தாலும் அதுக்கு பேர் அஞ்சு எழுத்து தான். எத்தனை எழுத்து இருந்தாலும் அதுக்கு என்ன பேர் தான்? அஞ்சு எழுத்து தான். சிவபதத்தை அருத்தியினால் அந்த தித்திக்கும் சிவபதம்ங்கிறது தான் சார் திருவாசகத்துல ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான். அன்னிப்பான்னா சிரிப்பான், இந்த இனிப்பான். அன்னித்தல் என்றால் இனித்தல்னு ஒரு பொருள். ஆலை கரும்பு போல் இனிக்கின்ற அஞ்செழுத்து நாமத்தானை அப்பர் பாடுறார் சார். ஆலை கரும்பு போல் இனிக்கின்ற அஞ்செழுத்து நாமத்தை உடையவன் யார் பாடுறார்? அப்பர் சுவாமிகள் பாடுறார். அதையெல்லாம் நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கிடணும். அடியேன் அழகு கொண்ட தில்லை சபையில் கண்டேன். ஒரு தெரியா காலத்தே உள்புகுந்து என் உளம் மன்னி கருத்திருத்தி ஓம்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. அப்படியே அனுபவிச்சு இன்னும் நல்லா அனுபவிக்கணும். நாம ஒரு தெரியா காலத்தே அப்படி போனீங்கன்னா முற்றோதல் பண்ணலாம். ஒரு தெரியா கா அப்படின்னு ஒரு சந்தம் வச்சிருக்காங்க, அப்படித்தானே? ஒரு தெரியா காலத்தே உட்புகுந்து உளம் முன்னி கருத்திருத்தி ஒம்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே.
உதித்து யோசிக்கிறான், நம்ம ஒழுங்கா வரலன்னா இவர் பாடிடுவாரு. நான் அப்படிதான் எச்சரிக்கை பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு பதினோரு பேர் இருக்காங்க சார் பாடுறதுக்கு. போன தடவை ஒழுங்கா சின்சியரா வரல, நாங்களே பாடிட்டோம். புரியுதா? நான் பாடாம இருக்கிறது நான் எனக்கு பாட தெரியாதுன்னு நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு வாய்ப்பு குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பாடாம இருக்கிறேன். கர்நாடக சங்கீதத்தில் தேர்ச்சி பெற்ற ஒரு அம்மா என் வகுப்புல இருந்துச்சு. அந்த அம்மா நான் கர்நாடக சங்கீதத்தில் பாட ரெடி, ஆனா உங்களை மாதிரி என்னால் பாட முடியலன்னு அந்த அம்மா சொல்லிச்சு. இறைவன், நான் சொல்லுவேன், ஞானத்தை தந்த இறைவன் பாட்டை தர மாட்டானா? பாட்டு பெருசா ஞானம் பெருசா? ஞானத்தையே ஞான நூல்களையே கையில தர்றாரா, பாட்டை தர மாட்டாரா? ஆ அடுத்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லிட்டு கிளம்புவோம். இன்னும் நமக்கு இருக்கிற நேரத்தை பயன்படுத்துவோம். கல்லாத எழுதுங்க. அருட்கடலை, அருட்கடலாகிய இறைவனை சிற்றறிவுடைய, மாணிக்கவாசகர் சொல்றார், நான் சிற்றறி உடையவன்கிறார். சிற்றறிவுடைய தாழ்ந்த நாய் போன்ற யான். பண்டிதமணி உரையில பண்டிதமணி ஒரு ஒரு வரி எழுதியிருக்கிறார். நான் எவ்வளவு வேணாலும் திருவாசகத்துக்கு உரை எழுதுறேனுங்க, அதுல எனக்கு ஒன்றும் சிரமம் கிடையாது. ஆனா மாணிக்க வாசகர் சிவா, ஆனா மாணிக்க வாசகர் தன்னைத்தானே இகழ்கிற இடங்களை எல்லாம் நானும் எழுதித்தானே ஆகணும். பண்டிதமணி சொல்றார், மாணிக்க வாசகர் தன்னை தாழ்த்துற இடத்துல நானும் எழுதணும். அவர் தன்னை நாயின்னு சொன்னா நானும் நாயின்னு எழுதணும். இதனால ஏதாவது பாவம் வந்துருமோன்னு பயமா இருக்குங்கிறார். யாரு? பண்டிதமணி தன்னுடைய உரையில சொல்றார். இந்த உரையை சொல்வதனால் எதுவும் பாவம் வந்து விடுமோன்னு பயமாக இருக்குது. அவர் தன்னை நாய்ங்கிறாரு, நானும் நாயின்னு எழுத வேண்டியிருக்குது. அவர் எனக்கு அறிவில்லைங்கிறாரு, நானும் அறிவில்லைன்னு எழுத வேண்டியிருக்குது. இதனால் பாவம் வந்து விடுமோ என்று பயப்படுகிறேன்னு ஒரு இடத்துல எழுதியிருக்கிறார். அருட்கடலாகிய இறைவனை சிற்றறிவுடைய நாய் போன்ற யான் யான் பதிஞானம் பெற்று பதிஞானம் பெற்று அழகான அழகான அழகுங்கிற இந்த இடத்துல அருள், அருள் அழகு உடையவனாக இருக்கும்படி, அருள் அழகு உடையவனாய் இருக்கும்படி அடியார்கள் பலரும் காணும்படி என்னுடைய பாசத்தையும் என்னுடைய பசுத்தன்மையையும் இறைவன் நீக்கினான். என்னுடைய பாசத்தையும் என்னுடைய பசுத்தன்மையையும் இறைவன் நீக்கினான். அந்த இறைவனை எல்லா உயிர்களும் வணங்குகின்ற தில்லை அம்பலத்தில் நான் கண்டேன். இந்த மந்திரத்துல இந்த பசுபாசம் அறுத்தானைன்னு இருக்குதா? பசு எழுத்து பாச எழுத்து சொல்லுங்க. பசு எழுத்து என்னதெல்லாம்? நமச்சி சிவாய நம. பசு எழுத்து என்னதெல்லாம்? நம என்பது பசு எழுத்து, உயிருக்குரிய எழுத்து பாச எழுத்து. நம என்பது பாச எழுத்து. உயிருக்குரிய எழுத்து எது? ய. சரியா? சிவாய நமல யகரத்தை எடுக்கணும். இவர் கருத்துப்படி பசுபாசம் அறுத்தானை, பசு எழுத்தை எடுக்கணும்னு அர்த்தம். அப்போ மகரத்தை எடுக்கணும், நகரத்தை எடுக்கணும். ப பசுவை அறுத்தானேங்கிறாரு. அப்போ உயிருக்குரிய எழுத்தை எடுக்கணும். மிச்சம் என்ன எழுத்து இருக்கு? சிவ. இந்த பேசிக்ல தான் அவங்க வந்து இதுல பஞ்சாக்கரம் இருக்குன்னு சொல்றாங்க. இது சாதாரண இப்போ உரை சொல்றவங்க சொல்ல மாட்டாங்க, தெரிஞ்சாதானே சொல்லுவான். ஒண்ணு தெரியணும் அல்லது படிக்கணும், ரெண்டையும் செய்யறது கிடையாதாச்சு. புரியுதா? ஒரு யூடியூப்ல கேட்டு இன்னொரு யூடியூப்ல பேசுறான், வேற எப்படி இருக்கும்? புரியுதா? இந்த பசுபாசம் அறுத்தானுங்கிறது புரியுதா? நான் சொன்னது புரிஞ்சுட்டா? சிவாய நமன்னு எடுத்துக்கிடுங்க. அதுல மகரம் என்பது பாச எழுத்து, ஆணவ மலத்தை குறிப்பது. நகரம் என்பது பாச எழுத்து, கண்ம மாயையை குறிப்பது. அப்ப பசுபாசம் அறுத்தானைன்னா அந்த ரெண்டு எழுத்து வெளியே போயிடணும். பசுவை அறுத்தானைன்னு சொல்றதுனால ஆன்மாவை குறிக்கிற யகரம் வெளியே போகணும். அஞ்சு எழுத்துல மிச்சம் எத்தனை எழுத்து தான் இருக்குது? அதைத்தான் சிவபதம்னு சொல்றார். உலக ரகசியம் இது, ஆகம ரகசியம். அதை அவர் சும்மா யதார்த்தமா சொல்றாரு. ஆனா சித்தாந்தம் தெரியலன்னா என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது, சொல்லவும் முடியாது. அதான் பசுபாசம் அறுத்தார். மந்திரத்தின் பொருளை பார்க்கலாம். இறைவன் அருட்கடலாக இருக்கிறான். நான் சிற்றறி உடையவனாக இருந்தேன் என்பது மாணிக்க வாசகருடைய பணிவு மொழி. என்ன மொழி? பணிவுனால சொல்ற மொழி. மாணிக்க வாசகரே சிற்றறி உடையவனா நம்மெல்லாம் அப்ப நம்மளாம் எந்த வகையில சேர்றது? ஆ அருணந்தி சிவாச்சாரியார் சொல்லுவார், இறைவனோட ஒப்பிட்டா உயிர் அறிவற்றதும்பார். சைவ சித்தாந்தப்படி உயிர் அறிவுடையது. இறைவனோட ஒப்பிட்டா எது அறிவற்றதும்பாரு? உயிர் அறிவற்றதுன்னு சொல்லுவார். அதனால அந்த அந்த கருத்தை அதில் எடுக்கணும். ஞானம் பெறாத சிற்றறிவுடையவனாக நான் இருக்கிறேன்.
அதுக்கு முந்தின மந்திரத்திலையும் தன்னை பணிவாக நாய் என்று சொல்றார், இந்த மந்திரத்திலையும் சொல்றார். அது என்ன அர்த்தத்துல வருதுன்னா, அந்த ஆன்ம சுத்தி நிலை. என்ன நிலை? ஆன்ம சுத்தி நிலையில தான் ஆன்மா தன்னை என்ன சொல்லிக்கிட்டே இருக்கும்? நாய் நாய் என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். மாணிக்க வாசகர் எழுபது தடவை நாய்ங்கிறாரு, அறுபத்தொன்பது தடவை சொல்றாரு. அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பானே தவிர ஏன் சொல்றான்னு கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டான். ஆன்ம சுத்தி வந்தாதான் அது தன்னை நாய் என்று பணிவாக சொல்லும். அதனால அந்த நாயோட நாய் போன்ற யான் எனக்கு பதிஞானத்தை கொடுத்தார். பொய்காட்டி பொய்யகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டி. அந்த வரியை இதுல போட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். பொய்காட்டிக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பசுபாச ஞானங்களை நீக்கி. போதம்னா பதிஞானம், போத ஆனந்த பொருள். பதிஞானமாக இருக்கிறான், ஆனந்த வடிவமாக இருக்கிறான், மெய்ப்பொருளாக இருக்கிறான். போத ஆனந்த பொருளாம் மெய், போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம். புரியுதா? நேற்று அதுதான் நடத்தினேன், நேற்று நடத்தினதுதான் திரும்ப சொல்லிட்டு இருக்கிறேன். பொய்காட்டினா பசுபாச ஞானத்தை காட்டி, போதானந்த பொருளாம் மெய்காட்டி அப்படின்னா பதிஞானத்தை காட்டி, அதைத்தான் அறிவுத்திறமுடையவனாய் எனக்கு பதிஞானத்தை தந்து நான் அழகு பெறும்படி செய்து அடியார்கள் காணும்படின்னு ஏன் சொன்னார்னா, இந்த அடியார்கள் காணும்படிங்கிறத ஏன் சொன்னார்னா திருக்கூட்டத்தை உள்ள கொண்டு வர்றதுக்காக. எதை கொண்டு வர்றதுக்காக? குரு லிங்க சங்கமத்தை கொண்டு வர்றதுக்காக. நடராஜரை அவர் குருவா பார்க்கிறார், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நடராஜர் குருவா இருக்கிறாரு, இறைவன் கோயில் லிங்கமாக இருக்கிறது. சங்கமத்தை உள்ள கொண்டு வர்றதுக்காக அதை கொண்டு வர்றார். பல்லோரும் காண எந்த பசுவாசம் அறுத்தானை, அதுக்கு பொருள் சொல்லியாச்சு. எல்லோரும் இறைஞ்சிதில்லை, எல்லோரும்னா எல்லா உலகத்தவரும் அர்த்தம். எல்லோரும் இறைஞ்சினா வணங்குகின்ற தில்லை அம்பலத்தே கண்டேனே. இந்த கண்டேங்கிறதும் கலைச்சொல், அடுத்த வகுப்புல அதை நல்லா பேசலாம். முந்தைய மந்திரத்துல காட்டினாய் காட்டினாய் காட்டினாய், இங்க கண்டேன் கண்டேன் கண்டேன். காட்டுறது குருவுடைய வேலை, காண்றது ஆன்மாவினுடைய வேலை. அதையெல்லாம் தெளிவா பார்க்கலாம். நேரமானதுனால நாம நிறைவு செய்வோம். நீ உதித்தாசன் ஒரு வாழ்த்து சொல்ல, அதை எடுத்து போடுங்க இந்த குரூப்பில். வாழ்த்து சொல்ற யாராவது ஒருத்தர் எடுத்து போடு. பள்ளிக்கூடத்து வயசுல வந்து பாடம் கேட்கறான் நல்லா, அதை ஊக்குவிக்கணுமில்ல. இந்தா
வீடியோ எடுக்கிறேன். ஐயா எடுத்துட்டேங்க.
நீயே வாழ்த்து சொல்லு.
திருச்சிற்றம்பலம். வான்முகில் வழாது பெய்க.